Good afternoon children. இப்போ நம்ம என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா விலங்குகள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம போன கிளாஸ்ல என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா அழியும் நிலையில் உள்ள விலங்குகள் பார்த்தோம். அப்புறம் வேற என்ன பார்த்தோம்? பூங்காக்கள் பார்த்தோம். அடுத்து சரணாலயங்கள் பார்த்தோம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா விலங்குகளை துன்புறுத்தலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். விலங்குகளை துன்புறுத்தலாமா? அடிக்கலாமா? கோகுல், இப்போ நீ போகிற வழியில ஒரு நாய்க்குட்டி நிற்கிது, அதை உனக்கு அடிக்கணும் போல தோணுது, அடிப்பியா? அடிக்க மாட்டியா? Very good boy. இப்போது சிவதர்ஷினி வந்து டெய்லி ஸ்கூலுக்கு டூ வீலரில் அவங்க அப்பா கூட போயிட்டு போயிட்டு வர்றாங்க. ஓகே, சரி, இன்னைக்கு ஈவினிங் போகும்போது ஒரு டாக் வந்து அடிபட்டு கிடக்குன்னு வச்சுக்கோயேன், நீ என்ன பண்ணுவ சிவதர்ஷினி?
வண்டியில இருந்து கீழே இறங்குவேன்.
ஓகே
அந்த நாய்கிட்ட போனா கடிக்கும்.
ஓகே, நாய்க்கு போனால் கடிக்குமா?
அம்மா
ஓகே, ஆமாம், வழியில் இருக்கும்போது கடிச்சு போட்டுருல. ஓகே, ம், அப்பாவை தூக்க சொல்லி வண்டியில் வச்சு
அப்பா தூக்க சொல்லுவேன். வண்டியில ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிடுவேன்.
ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருவீங்களா? Very good, super. Okay, இதே மாதிரி நம்ம எல்லாருமே விலங்குகளை நேசிக்கணும். ஓகேவா? அதை வந்து துன்புறுத்த கூடாது. செய்வீங்களா? சரி, இப்போ இது சம்பந்தமா நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா?
எண்ணும் எழுத்தும் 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 எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், வகுப்பு 5, விலங்குகள். செயல்பாடு 7, விலங்குகள் துன்புறுத்தப்படுவதை தடுத்தல். விலங்குகளை துன்புறுத்துதல் என்பது அவற்றை கண்ணி வைத்து பிடித்தல், அடைத்து வைத்தல், அதிக அளவு பாரத்தை சுமை ஏற்றுதல் போன்ற செயல்களை உள்ளடக்கியதாகும். விலங்குகளின் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் மனநிலை போன்றவற்றை பாதுகாக்கக்கூடிய பல அமைப்புகள் உள்ளன. இந்திய விலங்குகள் நல வாரியம், தேசிய விலங்குகள் நல நிறுவனம் ஆகியவை விலங்குகளின் நலனுக்காக செயல்படும் அரசாங்க அமைப்புகள் ஆகும். இதை தவிர சில தனியார் விலங்கு நல அமைப்புகளும் உள்ளன.
அடிபட்ட அல்லது காயம்பட்ட விலங்குகளுக்கு பெற்றோர் உதவியுடன் முதலுதவி செய்தல் அல்லது மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுதல், வீட்டு விலங்குகளுக்கு சரியான நேரத்திற்கு உணவளித்தல், துன்புறும் செல்ல பிராணிகளிடத்து கருணை ஆகியவை சிறுவர்களிடத்தில் வளர்க்கப்பட வேண்டும். ஒவ்வொரு செல்ல பிராணியும் ஆரோக்கியமான வாழ்வை மகிழ்ச்சியான இல்லத்தில் அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பே நீல சிலுவை சங்கம் ஆகும். இது இந்தியாவில் 1959ஆம் ஆண்டில் சென்னை கிண்டியில் உருவாக்கப்பட்டது. இச்சங்கம் விலங்குகளுக்கு அவசர ஊர்தி சேவை, மருத்துவமனை மற்றும் இனப்பெருக்க கட்டுப்பாடு போன்ற வசதிகளை கொண்டுள்ளது. விலங்குகளுக்கு தங்குமிடம் வழங்குதல், ஆதரவற்ற விலங்குகளை தத்து கொடுத்தல், மருத்துவமனை வசதிகளை வழங்குதல், நடமாடும் மருத்துவ நிலையம் மற்றும் மருத்துவ அவசர ஊர்தி வசதிகளை கொடுத்தல் போன்றவை இதன் செயல்பாடுகள் ஆகும். நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? சரி, இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தீங்க இல்லையா? இந்த வீடியோல இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? விலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே, இதுக்காக ஒரு அமைப்பு ஒன்று வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அது என்ன அமைப்பு? ஓகே, நீலச்சிலுவை சங்கம். இந்த அமைப்பு என்னெல்லாம் செய்யறாங்கன்னு சொன்னாங்கல்ல, என்னென்னலாம் செய்யறாங்க? நடமாடு மருத்துவமனை வச்சிருக்காங்க. Very good. அப்புறம் வெரி குட், என்னது? அடிபட்ட விலங்குகளுக்கு மருத்துவ உதவி செய்தல் செஞ்சாங்க. ஓகே, இந்த நீலச்சிலுவை சங்கம் முதன் முதலில் எப்பொழுது தொடங்கப்பட்டது? 97ன்னு சொன்னாங்க. ஓகே, இது இந்திய நீலச்சிலுவை சங்கம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? 1959 தொடங்கப்பட்டது. எங்க தொடங்க இந்திய நீலச்சிலுவை சங்கம் எங்க தொடங்கப்பட்டது? சென்னையில் தொடங்கப்பட்டது. அதனுடைய தலைமையிடம் எது? கிண்டி. Very good, super. நீங்களே நல்லா கைத்தட்டிக்கோங்க.